இப்போது ஞானம் அப்படிங்கிறதுக்கு தாட்ஸ் அண்ட் திங்கிங்லேருந்து எனக்கு சில விளக்கங்கள் கொடுத்தீங்க. இப்போ தாட்ஸுங்கிறது தானாக வருவது, அது அனுபவத்திலேருந்து வர்றது, நீங்கள் அதை அகத்தில் நடைபெற சம்பவம், அதுலேருந்து ஏதாவது ஒரு செலக்டிவாக எடுத்து நீங்கள் செயலாற்றும் பொழுது அது புறத்தில் அந்த வேலைகள் செய்யும் பொழுது அதுதான் ஞானம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லியிருந்தீங்க. நான் புரிஞ்சிருந்தது அப்படி தான். பட் தாட்ஸுங்கிறது உணர்ச்சிகளாக அது இண்டிகேஷன் பண்ணுதா இல்லை உணர்வுகளாக இண்டிகேஷன் பண்ணுதான்னு?
அதாவது எல்லாமே உங்களை அறியாமல் என்னெல்லாம் வந்துனாலுமே thought, அதெல்லாம் தாட்டுன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
சரி சார்.
உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, வெறும் தாட்டாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களை அறியாமல் வருது. நீங்களாக செலக்ட் பண்ணுறது வந்து அதை எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இப்போ ஒரு பயம் வருது, வருத்தம் வருது, டென்ஷன் வருது, அதை பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது செயல்படலாம். செயல்படுறது தான் உங்கள் கையில் இருக்குது. உங்கள் கையில் இருக்கிறது தான் திங்கிங்னு சொல்கிறோம். இப்போ ஞானங்கிறதும் லிபரேஷனுங்கிறதும் இது சம்மந்தப்பட்டதில்லை. அது ஞானங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களை வந்து நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எந்த அவசியமுமே இல்லைன்னுட்டு கண்டுபிடிச்சிக்கணும். உங்களை நீங்கள் எந்த நிலை இருந்தாலும், பயம் வந்தாலும் சரி, வருத்தம் வந்தாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, நீங்கள் எப்படி எல்லாமோ இயல்பு இருக்குது, எப்படி எல்லாமோ அனுபவங்கள் ஏற்படுது, இதில் எந்த அனுபவத்தையும் பிடிச்சி வச்சு நம்மளை நல்லா மெயின்டைன் பண்ணணுங்கிறது எந்த கடமையுமே கிடையாது. ஏன்னா அதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதை இயற்கைக்கு விட்டுறீங்க. உங்கள் மன இயக்கத்தை இயற்கைக்கு விட்டுறீங்க. செயல் மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. மன இயக்கம் வந்து இயற்கைக்கு விட்டுறீங்க. அதை இயற்கைக்கு விடுறது வந்து இயற்கைக்கு விடணும்னுட்டு ஒரு முடிவு எடுக்கணும். நீங்கள் உங்களை நல்லா வச்சுக்கணுங்கிற, ஏன்னா காலங்காலமாக எல்லாருமே என்னன்னு சொன்னால் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்ல அனுபவங்களோடு இருக்கணும்னு தான் எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அனுபவத்தில் போராடி தான் நம்மளை நல்லா வச்சுக்கணும் நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டு தனக்கு தானே முரண்பட்டுக்கிட்டு தனக்கு தானே சண்டை போட்டுக்கிட்டு ஒரு திருப்தி இல்லாத நிலைக்கு போயிடுறாங்க. நான் எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு ஓகே கொடுக்கணும். உங்களுக்கு ஓகே கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். உங்களுக்கு ஓகே கொடுக்கணும்னு நீங்கள் கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு பேர் ஞானம். மனசை பொறுத்தளவில் என்ன வேணாலும் வரலாம். அங்கே வந்து நம்ம என்னன்னு சொன்னால் காலங்காலமாக நம்ம மனசு நல்லா வச்சுக்கணும், நல்லா நம்ம மன மகிழ்ச்சியாக இருக்கணும், வருத்தமே வரக்கூடாது. ஏன்னா இயற்கையாகவே வந்து நல்லா இருக்கிற மகிழ்ச்சியாக இருக்கிறத நமக்கு நல்லா பிடிச்சிருக்கு எல்லாருக்குமே. வருத்தமாக இருக்கிறது யாருமே பிடிக்கிறது இல்லை, டென்ஷனாக இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல. இது ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குது. அதான் இயற்கை, நம்முடைய இயற்கையாக தான் இருக்குது. இந்த ஞானி ஒருத்தர் தான் விதிவிலக்காக வந்து என்னன்னு சொன்னால் அந்த இயற்கையை அப்படியே இயற்கையை அதான் இயற்கைன்னுட்டு ஏற்றுக்குது. நம்ம என்ன வந்தாலும் அது இயற்கைன்னுட்டு ஏற்றுக்கிடுற ஒரு கட்டு வந்து அந்த ஞானிக்கு ஒருத்தருக்கு தான் இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சராசரி மனிதனாக இருந்துக்கிட்டு அது எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குது. நான் நல்லா மனசில் நல்ல உணர்வோடு இருக்கணுங்கிறது எல்லாரும் விரும்புகிறோம். ஒரு குழந்தை கூட அப்படி தான் விரும்புது, பெரியவங்களும் அப்படி தான் விரும்புகிறாங்க. அது ஒன்றும் குறைன்னு சொல்லலை. நான் ஞானியினுடைய இலக்கணம் என்னன்னு சொன்னால், நான் எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி உங்களுக்கு நீங்களை ஓகே கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு முடிவு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த முடிவு தான் அந்த ஞானம்னு சொல்லி சொல்கிறோம்.
சரிங்க. இப்போது அகத்தில் வந்து எனக்கு ஒரு கோபம் இருக்குது, அதை நான் வெளிக்காட்டிக்காமல் இருந்துட்டு புறத்தில் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் என்னுடைய அறிவுக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்கிறேன்னு வச்சுங்களேன்.
ம்
அந்த கோபத்தை அடக்கிறது ஒரு தவறு தானே?
ம்.
நம்ம
இல்லை, கோபத்தை வந்து நீங்கள் அடக்குறதுன்னு நீங்களா பார்த்து சொல்கிறீங்க. கோபத்தினுடைய ஆயுள் வந்து எவ்வளோ நேரம் தெரியுமா? எல்லாம் அரை வினாடி தான்.
சன நேரம் தான்.
இவங்க தெரியும் போதே அது குறைஞ்சி போயிடுது. முதல்ல வரும் பொழுது 100% பவர்ஃபுல்லாக வருது. பிறகு உங்களுக்கு கோபம்னு தெரிஞ்ச வினாடி அது 40% மாறிடுது.
ஆ
அடக்க வேண்டிய நீட்டும் ஒன்றுமே கிடையாது. அது நீங்கள் எடுத்து பயன்படுத்துறீங்களா பயன்படுத்தலையாங்கிறதான் கேள்வி வழியே அடக்கிறதுங்கிறதே ஒன்றும் இல்லை.
சரிங்க. இப்போ அந்த கோபம் வந்து ஒரு செயல் நடக்கலைங்கிறதுலேருந்து வருதா, இல்லை அந்த பர்சன் மேலே வருதாங்கிறத என்னால் கிளாரிட்டி பண்ணிக்க எதுலேருந்து வருதுங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது.
அதான் அதான் ஏதோ ஒன்று உங்களை பாதிக்கிற மாதிரி ஒன்று வருது.
கோபம் ஏன் வருதுங்கிறது.
நான் அதை யாரோ ஒன்று செஞ்சது, ஏதோ நடந்தது வந்து உங்களை பாதிக்குதுன்னு சொன்னால் அந்த பாதிப்பு வந்து ஒரு கோப உணர்வாக வெளிப்படுது. அந்த பாதிப்பு தான் காரணம். உங்களுக்கு பிடிக்காதபடி ஒருத்தர் நடந்துக்கிட்டாருன்னு சொன்னால் அது உங்களுக்கு கோபத்தை உணர்த்தை தூண்டி விட்டுருது. அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த தூண்டுதல் ஒரு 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 ஆர்கம், ஒரு ஏதோ ஒரு ஹார்மோன் சுரந்துருது. அந்த ஹார்மோன் வந்து உங்களை வந்து ஏதோ ஒரு பதிலுக்கு ஏதோ ஒரு ஃபோர்ஸிபிளாக ஏதோ ஒரு செயலை செய்கிறதுக்காக அந்த ஹார்மோன் தூண்டிடுது. அப்போ அதெல்லாம் வந்து நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு தான் அது.
சரிங்க. இப்போ இந்த சரணாகதிங்கிறது இயற்கைக்கிட்டேங்களா, கடவுள் பிரம்மத்துக்கிட்ட நம்ம சரணாகதி அடையணுமாங்கிறது தான் எனக்கு புரியல.
இல்லை, நம்ம யார்கிட்டையோ ஒருத்தர்கிட்ட சரணாகதி அடைஞ்சோன்னு சொன்னால் அதனுடைய பின்னணியில் நம்ம ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
இப்போ நம்முடைய இயலாமையே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கம்ப்ளீட்டாக கீழே போட்டுட்டோம்னு சொன்னால் இது யார்கிட்டையுமே அடையிறது இல்லை. அது யார்கிட்டையுமே சரணடைகிறது இல்லை. நம்மளால் முடியாது, நம்ம தேவையில்லாமல் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி நீங்களாக உங்களுக்கு நிலையை புரிஞ்சுக்கிறது. இப்போ நீங்கள் வந்து சின்ன குழந்தைகள்கிட்ட சொல்லலாம், இந்த நிலாவை கை எட்டி பிடிச்சிடலான்னு நம்ம சொல்லலாம். அது எவ்வளோ நாள் நம்ம அது விவரம் தெரிஞ்ச பிறகு அது எட்டி பிடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிடும்.
அது
அதே மாதிரி நம்மளால் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி நீங்கள் அறிவுபூர்வமாக நம்மளுடைய இயலாமையை தெரிஞ்சுக்கிட்டுறது அது.
சரிங்க. இப்போ நடைமுறையில் ஒரு துன்பம் வருது அப்படின்னா, நான் ஒரு செயலில் வந்து தவறாக செஞ்சால் தானே அந்த துன்பங்கள் வருது. இப்போ அதுவும் வந்து நான் செஞ்ச என்னுடைய அறிவிலிருந்து செஞ்சது தானே அந்த தவறு.
ம்.
அதனால் வரக்கூடிய துன்பத்தையும் நான் பேசாமல் அப்படியே விட்டுறணுங்கிறீங்களா?
இல்லை, அதாவது ஏதாவது நீங்கள் அந்த துன்பம் வருதுனாலே நீங்கள் எதிர்பார்ப்பு வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்.
எதிர்பார்ப்பு வந்ததுனால துன்பம் வருது. வர்றதை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. துன்பம் வரத்தான் செய்யிட்டு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம்.
சரி.
துன்பம் வரத்தான் செய்யணுட்டு எடுத்துக்கிடுங்க.
அந்த செயல் நான் தவறாகவே செஞ்சுருந்தாலும் சரியாக செஞ்சுருந்தாலும் சொல்கிறீங்க.
எப்படி செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அனுபவம் வருது இல்லையா, வர்றது அப்படி. அதில் எந்த அனுபவத்தையுமே வந்து வரக்கூடாத ஒன்று வந்ததாக எடுக்க வேண்டாம்.
சரிங்க.
அது தப்பான வந்தாலும் சரி, ரைட்டாக வந்தாலும் சரி, ஏதோ ஒரு அனுபவம் வந்திருக்கு. அந்த அனுபவத்தை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. அந்த அனுபவம், இந்த அனுபவம் வராதபடி நல்ல அனுபவம் தான் வரணுன்ட்டு இல்லை, அனுபவத்தில் சாய்ஸ் வேண்டாம்.
சரிங்க.
எந்த அனுபவம் நடக்குதோ அதை ஒரு ஹேப்பனிங்காக எடுத்துக்கிட்டு அதுக்கு மனப்பூர்வமாக விட்டுருங்க. நீங்கள் என்ன செய்யணுமோ உங்களை செய்ய வேண்டிய செயலை மட்டும் நீங்கள் சரி பண்ணி உங்களை நல்ல அனுபவமாக வச்சுக்கிட்டதுக்கான முயற்சி வேண்டாம்.
சரிங்க.
நல்ல செயலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், நல்ல அனுபவத்துக்காக முயற்சி பண்ணாதுங்க.
ஐயா, அப்புறம் நீங்கள் இந்த 10 கட்டளைகள் சொன்னீங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றையோ ரெண்டையோ நம்ம ஃபாலோ பண்ண முடியலனாலும் அந்த நிலையை அடைய முடியாதுங்களா?
இல்லை, இது அந்த நிலை அடைகிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரி.
இது ஒரு நம்ம உலக வாழ்க்கையை வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஒரு வழிமுறை அது, அவ்வளோதான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்னு கூட கட்டாயம் இல்லை, ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க.
ஒரு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி வாழலாம். ஞானத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த 10 கட்டைகளுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் எங்கள் ஞானத்தை பற்றி நடத்தும் பொழுது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபிசிக்கலாக எனக்கு பயங்கரமாக தூக்கம் வந்துருச்சுங்க. உங்கள் பேச்சை கேட்குறதுக்கு முன்னாடியே எனக்கு தூக்கம் வந்துருச்சு. அந்த தூக்கம் வந்ததை நான் வந்து ரொம்ப கில்ட்டியாக உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வெக்கமாகவே இருக்குது. இப்போ ஒரு முக்கியமான ஒரு கிளாஸ்க்கு வந்திருக்கோம், இந்த நேரத்தில் நம்ம தூங்கிட்டோமே, அதை யார்கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணுறதுங்கும் போது சரி அவங்கவுங்க ஒவ்வொரு கருத்தில் இருப்பாங்க, நம்ம திருப்பி அவங்கள்ட்ட போக வேண்டாம், உங்கள்கிட்ட கேட்கலாங்கிற எண்ணத்தினால தான் எனக்கு இந்த கொஷின் வந்தது.
இல்லை, அது நீங்கள் இந்த வீடியோஸ் பழையபடி இருக்குல்ல, அந்த வீடியோஸாக பழையபடி பாருங்கள்.
அதான் அதை பார்த்துக்கிறேங்க, அதை பார்த்துக்கிறேங்க.
எனக்கு எல்லாருக்குமே நல்லா, எல்லாருமே மலையேற்றம், அப்புறம் திருப்தியாக சாப்பாடு, படத்தூக்கம் வரதான் செய்யும். அது ஒன்றும் வழி இல்லை.
இல்லை, சரிங்க சரிங்க,
எனக்கு பட்னி போடுறதுக்கு ஏதாவது வழி சொல்லணும் இப்போ.
நன்றிங்க.
சரி.
Sri பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.